இடிய கண்டுஷம் பண்ணு காருக்கு சுட்டாலும் பரவாயில்லை அதை செய்து ஊழல்களை வெளிக்கொண்டு வருவோம் சம்பந்தமா தெரியாது மூடிட்டு வந்துருவாங்க அத்துமாரி போன சொல்லி வழக்கு போட்டு அதை சம்பந்த நான் ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை ஆளுங்கட்சி தான் எந்த டைம் தரப்படுது இல்லை எதிர்கட்சி தான் டைம் தரப்படுது அதிகாரிகள் வந்து அமைச்சருக்கு பயந்து வேலை செய்ய இருக்கலாம் அமைச்சர் ஹை குடியா வேலை இருக்கலாம் அதை பிளவிட்ட அரசு அதிகாரிகள் கூப்புரல் இட்டாலும் சரி கல் கேட்காங்க சரி வெயில் கண்டிஷன்ல வந்து கோட் சம்பந்தமான கலக்க வேணாம்னு சொல்லி வெயில் கண்டிஷன் விட்டுட்டு சத்தியமூர்த்தி டாக்டர் வந்து நானும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள உள்ளுக்குள்ள அத்துமாரி போனேன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு அது சம்பந்தமா வந்தது ஆயிரம் நானும் வழக்கு போட்டிருக்கேன் போலீஸ் ஸ்டேஷன்ல நானும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய மருத்துவக்குரிய வைத்தியரா சந்திக்க போன அவர் தான் இன்னொரு எச்சரிக்கின்றனர் சம்பந்தமாட்டிருக்கோம் போலீஸ் ஸ்டேஷன்ல அடிக்கணும் போலீஸ்கார் சந்திரசேகர் அவர்கள் தமிழ் தேசியத்தை மட்டும் காய்ச்சு கொண்டு மதிப்புரிய பாராளுமன்ற உறுப்பினர் சிறுரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அங்க வந்திருக்கிற அரசா அங்க அரசு படைத்தவர்கள் அறிவு படைத்தவர்களும் கேள்வி ஏற்பதற்கு தன்னிடம் அறிவு இல்லை என்று சொல்லியிருக்கார் அது உண்மை உமா எல்லாருக்கும் தெரியுது அவருக்கு அறிவு இல்லை ஆனா அதுக்காக அவர் அறிவு உள்ளவன்ட்டு கேள்வி கேட்க தடுக்கிறார் எனக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமா தெரியாதுன்னா மூடிட்டு வந்துருவோம் அதை விட்டுட்டு தெரிஞ்ச கேள்வி கே கே கிட்ட அதை கேட்டதுக்குள்ள அரசு அதிகாரிகளை நாங்கள் விருட்டுனப்போ உங்களுக்கு தெரியும் ஜால் ஜால்கனவு பாய் அவர் ஒரு காலத்துல கோல் வச்சு கொண்டு வந்து அவர் கோல் பண்ண சொன்னா வைத்தியசாலையில வேலை கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் எல்லாமே இருக்கும் அவர் போய் அடிச்செல்லாம் வீடியோ இருக்கு பார்த்துட்டு அப்ப அஜகாரிய பாதாகிரியும் இல்ல ஆனா அதுக்கு பிறகு எங்களுடைய டக்லஸ் தேவானந்த அமைச்சர்கள் ரெண்டு அமைச்சருடைய கட்டுப்பாட்டத்தில் ஒரு காலத்துல எல்லா திணைக்களங்களும் இருந்தது கடந்த அஞ்சு வருஷங்கள்ல கூட எல்லாத்தையுமே அமைச்சர் சொன்னாதான் நடக்கும் அப்படிதான் இருந்தது அப்ப இங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் வந்து அமைச்சருக்கு பயந்து வேலை செய்யிருக்கலாம் ஹை ஹைகூடியா வேலை இருக்கலாம் அதற்கு வரப்பிரசாதங்களை வேண்டும் இருக்கலாம் அதை வீட்டு சுச்சுவேஷன் அந்த டைம்ல இருந்து சுச்சுவேஷன் பட் ஆனா அதுக்காண்டி அந்த டைம்ல பிளவிட்ட அரசு அதிகாரிகள் கூப்புரலிட்டாலும் சரி கல் எரிஞ்சாலும் சரி நான் போயிக்கல ரோட்டுக்கு துவக்கல அந்த இடிய துவக்கண்டு வாங்க அதை பிசும் பிஷும் அந்த காருக்கு சுட்டாலும் பரவாயில்லை அதை செய்து ஊழல்களை வெளிக்கொண்டு வருவோம் நடந்த அவ்வளவு ப்ராஜெக்ட்ன்னு தோண்டுவேன் அவ்வளவு ப்ராஜெக்டுண்ட இனிஷியேஷன்ல இருந்து குளோஷர் வரைக்கும் லெசன் லண்டிப்போன் வரைக்கும் என்னோட தர வேணும் சட்டப்படி அதுக்கு சகல ப்ரொஜெக்ட்டுகளும் என்னென்னு பார்த்து அது அங்கே அனுப்புவேன் அங்க என்னென்ன மாதிரி ரோட்டு போட்டிருக்கணும் எந்த ரோட்டு போட்டுக்கணும் எவ்வளவு கென்றையா கொடுத்திருக்கணும் ஆறு என்றா கொடுத்துருக்கணும் எப்படி பிட் நோட்டீஸ் போட்டிருக்கணும் எப்படி பப்ளிக் ப்ரொக்யூமென்ட் செய்யிருக்கணும்னு சொல்லி எல்லாமே பாக்கல அனர அரசாங்கம் ஊழலை பிடிக்கிறதோ இல்லையோ நீங்க நாலு எம்பி அனுப்பி நீங்க அதுல வலப்பக்கத்துல இருந்த இளங்குமரன் எம்பி சொல்றார் அண்ணா நாங்கள் இதெல்லாம் கதை ஜானே என்று ஜானே என்று பாலத்தை பற்றி காய்ச்சி நாங்கள் ஒரு ஒன்று கட்டத்துக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கோம் ஜானை க்ரோஸ் பண்றதுக்காக ஸோ மக்கள் அடுத்த முறையாவது அடுத்த முறை நான் அரசியல் செய்யறாங்க எனக்கே தெரியாது கௌசல்யா செய்யறாங்க எனக்கே தெரியாது அடுத்த முறையாவது துணிஞ்சு கேட்கக்கூடிய மக்களுக்காக கதைக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சாதா ஒரு பேசிக் நாலேஜாவது இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினா நான் நினைக்கிறேன் அந்த டேபிள்லயோ எந்த டேபிள்லையும் பச்சை வடையும் பர்டிசும் மிச்சமும் இருக்கு ஆக வேணுமெண்டா படம் எடுத்தாலும் படம் எடுத்துருக்கான் எந்த டேபிள்ல படையும் பெட்டிசும் இல்லை நான் ஏனா எனக்கு அங்கே வடை பட்டி சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்கு தந்த தந்த டீங்க தான் குடிச்சுனா ஆனா அங்க முழு வடையும் கபலீகரம் பண்ணி முழு பர்டீசையும் கவலீரம் கண்ணி போட்டு போன காதல வச்சு கொண்டு வெற்றிகரமாடு வெற்றிகரமாக வெற்றிகரமாடு போயிருக்கு அது சாப்பிட்டது பிள்ளை அண்டி இல்லை அது சாப்பிட்றதுக்கு ரெண்டு நிமிஷம் போயிருக்கேன் மிச்சம் என்ன நடக்கலாம் பார்த்துருக்கோம் எங்கள மதிப்புக்குரிய சிறுதரன் ஐயாக்கு நொலேஜ் இல்லையண்டா தனக்கு ஒரு அஞ்சு பேரே அது சம்பந்தமான நொலேஜ் இருக்காங்கள அட்வைஸு எடுத்து வச்சுக்கொண்டு அரசியலை செய்வோம் அதே மாதிரி எங்களுடைய மற்ற எங்களுடைய கயந்திரவுமார் ஐயா அவர்களுக்கு அது விலங்கை இல்லையண்டா அதை தெரிஞ்சவர்கள கேட்டுக்கொண்டு படிச்சுக்கொண்டு டிசிசி மீட்டிங்கை வரணும் தெரியாம வந்திருந்து கொண்டு அங்க சிரிக்கிறது இங்க சிரிக்கிறது கேள்வி கட்ட பிள்ளை என்றது அரச அதிகளுக்கு எல்லாம் தெரியும்ன்றது அப்படி குவாலிபிகேஷன் பார்த்தா குவாலிபிகேஷன் என கூட எப்படி வசதி ஆனா நாங்க பெரிய கருக்க விரும்ப முடியாது குவாலிபிகேஷன் பார்த்தோனால புறதற்றம் இல்ல மேல நான் இல்லை செய்த ப்ராஜெக்ட்டுகள் பிள்ளை என்றா இல்ல நான் சரியா தான் என்றா உங்களுக்கு கேட்பேன் தெரியலமா படிச்சிருக்கு அப்ப இன்னொரு இந்த போஸ்ட்கும் வந்துருங்க உங்களுக்கு ஆட் இந்த கடிதம் வந்து இருக்கிற சிபாரிசு கடிதம் வந்து போஸ்ட் இருக்கு எல்லாத்தையும் தோண்டுவோம் தோண்டேங்கன்னு நினைக்கிறேன் வேலை இல்ல பாட்டாதிகள் முழு வேலை இடம் நினைக்கிறேன் வெயிட் பண்ண சொல்லுவேன் வயிறு சாலைக்கு போகணும் சம்பந்தமா வழக்கு அதுக்கு அதுக்குரிய எனக்கு பெயில் சரிதான அதோட அந்த வழக்கு கண்டிஷன் சொல்லி இருக்கு அந்த வழக்கு சம்பந்தமா கதைக்க கூடாதுன்னு சொல்லி ஓமெண்ட் ஏற்றுக் கொடுத்துருக்கேன் சம்பந்தமா பொதுமக்களுக்கு உள்ள சொல்லிடலாம் பட் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை எனக்கு பெயில் இருக்குது அடுத்தடுத்த நாட்கள்ல பிப்ரவரி ஏழாம் தேதி அடுத்த வழக்கு போட்டிருக்கு பத்தொன்பதாவது வழக்கு இந்த மாதிரி என்ன கவலைன்னா எனக்கும் போட்டு கௌசல்யாவும் போட்டிருக்கேன் கௌசல்யா வாயத்து வந்து மூச்சு கூட விட கௌசல்யா போட்டு மட்டும்

அங்கேயும் பாம்பு மாதிரி விலாங்கு மீனை காட்டிக்கொண்டு இங்கேயும் வந்து உங்களோட பக்கம் காட்டு எல்லாம் துணிஞ்சு வேலை போனா பரவாயில்ல இது வந்து வேலையாவுது பத்தாயிரம் செய்யலாம் ஜோசிய தேவை இல்ல ஆஹ் அந்த உண்ட பேர் போட்டு தானே குடுக்க போறோம் நாங்க இது அது அப்ப அவ்வளவு பேருக்கும் இது கிடைக்கும் இதுக்குரிய நிவாரணம் கிடைக்கும் மச்சாக்கள் நானே கிரக்கணும் அப்படியே செய்யணும் நாங்க நிறைய செய்யும் தெரியல அதை நான் நான் தோத்து போயிடும் அங்க மட்டும் நான் தோத்துவா வரலாறா இல்லையா தோத்தா வரலாறா இல்ல அது மகாபாரதத்திலயும் இல்லை சரி வேற கேட்க போறீங்க